டிட்வா புயல் அப்படியே இந்த செடி, இந்த செடி, இந்த பூண்டு செடியெல்லாம் சுற்றுங்க அப்படியே கிறு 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 கிறுன்னு சுற்றும் அப்படியே. நான் பார்த்துருக்கேன். இலங்கையை வம்சம் பண்ணிவிட்டு அடுத்து இந்த இங்கே வருது. எப்படி இந்த பிறந்த நல்லா தரையெல்லாம் நல்லா ஊற வச்சு, மரத்து வேரெல்லாம் ஊற வச்சு அப்புறம் வரும் புயல் வந்து வந்து வேரோடு பிடுங்கி போட்டுட்டு போயிடும். அவ்வளோ ஒரு உயிர் சக்தி இருக்குது இந்த புயலுக்கு. நல்லா இப்போ தான் ஆரம்பமாகுது. பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. மரமட்டைக்கிட்ட போய் ஒதுங்காதீங்க. ட்ருவா புயல், தானே புயலை பார்த்தாச்சு, கஜா புயலை பார்த்தாச்சு, இப்போ இது வந்து மிரட்டுது புயல். இந்த தண்ணியெல்லாம் சுற்றி இருக்குது. நான் பார்த்துருக்கேன் இந்த வாளியில் உள்ள தண்ணியெல்லாம் இப்படி அடிக்குங்க புயல் அடித்தா. இப்போ வரப்போகுதுன்னு சொல்கிறா, டிவியில் சொல்லிக்கிட்டே இருக்கா. என்னென்னு பார்ப்போம், அதையும் தான் பார்த்துருவோமே.